கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம வயலில் வந்து கோரை அதிகமாக வளர்ந்துருக்கு. இந்த கோரைக்கிழங்கு வந்து நம்ம விவசாயிக்கு வந்து முதல் எதிரியே இந்த களை செடியில் வந்து முதல் செடி வந்து இந்த கோரை தான் கைஸ். ஆனால் இதில் என்னடா இப்படி வளருதுன்னு பார்த்தோம்னா அந்த கிழங்கு தான் கைஸ். அந்த நம்ம கிழங்கோட அடியோட பிடிங்கிட்டோம்னா அதிகமாக வளராது. அது இல்லாமல் இந்த கோரைக்கிழங்கு வந்து மருத்துவ குணம் வந்து நிறையா இருக்குது கைஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தோல் தோல் நோய்களுக்கு வந்து இது அதிகமாக வந்து இந்த கோரைக்கிழங்கு வந்து நல்லது கைஸ். அதாவது அந்த கோரைக்கிழங்கு வந்து பொடியாக்கி அதை தோல் நோய் உள்ளவங்க வந்து தடவுனோம்னா இது குணமாகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியர்வை அதிகமாக சுரக்குது பாருங்கள், அவங்க வந்து இந்த பொடியை வந்து குளிக்கிற தண்ணியில் வந்து கலந்து குடித்தோம்னா வியர்வை நாற்றம் உள்ளவங்களுக்கு வந்து குணமாகும் கைஸ். அது இல்லாமல் நம்ம வந்து இந்த தாய்ப்பால் வந்து கம்மியாக சுரக்கும் இல்லையா பெண்களுக்கு, அவங்க வந்து இந்த கோரைக்கிழங்கு அரைச்சி தடவுனோம்னா பால் அதிகமாக சுரக்கும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த மூட்டு வலி உள்ளவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து இதை வந்து பாலில் கலந்து இந்த கோரைக்கிழங்கை பாலில் கலந்து குடித்தோம்னா மூட்டு வலி போகும் கைஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த காய்ச்சல் அதிகமாக இருக்குது பாருங்கள், அவங்களாம் வந்து இந்த சுக்கு பனங்கற்கண்டு அதோட இந்த கோரைக்கிழங்கு பொடி இருக்குது பாருங்கள், அதை காய்ச்சி நல்லா குடித்தோம்னா உடம்புக்கு நல்லது கைஸ். அதனால இது ஒரு இந்த கோரை செடியும் வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ளது தான் கைஸ். அதனால் நம்ம வயலில் வந்து அதிகமாக இது வரும். இது நம்ம விவசாயிக்கு வந்து முதல் எதிரியே இந்த கோரை தான். இதை அழிக்கிறதுக்கு நம்ம கிழங்கோட பிடிக்கணும். அந்த கிழங்கு வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ளது கைஸ். அதனால் எல்லோரும் இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருத்துவரை அணு அணுகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க கைஸ்.